இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, An interesting incident is mentioned in the life of John Paderewski. John Paderewski என்ற ஒரு கலைஞருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இது. போலந்து நாட்டிலே மிகச்சிறந்த ஒரு இசை கலைஞராக பியானோ வாசிப்பதில் அவர் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். He was a famous Polish pianist and a pioneer of the solo recital at the music concerts. அதுவும் தனியாக வாசிக்கிறதில்ல. It is said that when Paderewski was to leave his native Poland to play his first recital in London, அவர் முதன்முறையாக போலந்து நாட்டிலிருந்து லண்டனிலே ஒரு கச்சேரி முதன் முதல்ல வாசிக்கணும். அவ்வாறு அவர் புறப்பட்ட செல்லுகின்ற போது புறப்படுகின்ற போது he asked the influential compatriot to give him a letter of introduction to a leading figure in Britain's music world. அந்த காலகட்டத்தில் இவருடைய நாட்டை சார்ந்த மிகச்சிறந்த கலைஞரிடமிருந்து இவரை பற்றிய ஒரு அறிமுக கடிதம் இங்கிலாந்து நாட்டில் இருந்த மிகச்சிறந்த ஒரு மியூசிக்கில் பேர் பெற்ற ஒருவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்ரு அவரிடத்தில் தேவைப்பட்டது. இது எதுக்குன்னா அவருக்கு அங்கு சென்ற பிறகு உதவியாக இருக்கும் என்று அவர் நினைத்தார். So this was for an assistance anything go amiss. உடனே அவர் லெட்டரை தயார் பண்ணிட்டார். லெட்டரை மூடி கவரில் போட்டு ஒட்டி கொடுத்தார். The letter was handed to him in a sealed envelope. Paderewski hoped that everything would proceed smoothly and he would have to use the letter. He would not have to use this letter. ஆனால் அவருக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது, எல்லாமே நல்லா போகும், ஒரு வேளை இந்த லெட்டர் இல்லாமலேயே நாம் அந்த கன்சர்ட்டை, அந்த கச்சேரியை சிறப்பாக நடத்திவிடலாம் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதே போல் எல்லாமே நன்றாக சென்றது. Well, he did not have to use the letter. அந்த லெட்டர் அவர் பயன்படுத்தவில்லை. So his debut was a great success and he soon began to climb the ladder of success. <clears throat> வெற்றி மேல் வெற்றி இவருடைய திறமையினாலே, இவர் வாசிக்கின்ற அந்த இசை திறமையினாலே இவருடைய புகழ் நாளொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே சென்றது.
Some years after, years later, while going through his papers, he came upon the letter of introduction and opened it. கொஞ்ச நாளுக்கு பிறகு, வேறு ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்த பிறகு, வெற்றியினுடைய உச்சத்துக்கு சென்ற பிறகு, திடீர்னு அங்கே இருந்த பேப்பர்லாம் பார்க்கிறார். அந்த பேப்பரை ஒவ்வொன்றாக அவர் புரட்டுகின்ற பொழுது அங்கே இவரை அறிமுகப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட அந்த லெட்டரை அவர் பிரிக்கிறார். He was surprised to read the content. அங்கே இருக்கிற அந்த வார்த்தைகளை பார்த்தது இவருக்கு பயங்கரமான ஆச்சரியமாக இருந்தது. என்ன அந்த வார்த்தை? This will introduce Jan Paderewski, who plays the piano, for which he demonstrates non-conspicuous, that is, visible or noticeable talent. இது எதற்காக என்றால், இப்போது இந்த பியானோ பியானோ வாசிக்க போகின்ற இவரை அறிமுகப்படுத்துவதற்காக லெட்டர், அவரிடத்திலே காணத்தக்க வியக்கத்தக்க எந்த விதம் விசிபிள் ஆர் நோட்டிசபிள் டேலண்ட் எதுவுமே கிடையாது என்று எழுதப்பட்டிருந்தது. ஒரு மிகச்சிறந்த மியூசிக் கன்சர்ட் நடத்துவதற்காக போகிற ஒருத்தருக்கு இவர் கொடுத்த அந்த கடிதம், அந்த லெட்டர் கடிதம் கொடுக்கப்படாமலே அவர் புகழுடைய உச்சத்தை அடைந்து விட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான் இருக்கின்றது. வாழ்க்கையினுடைய பல ஓட்டங்களில் நாம் பலவிதமான போராட்டங்கள் அல்லது தடைகள், தடுமாற்றங்கள், நம்மை முன்னேற விடாமல் தடுக்கின்ற பல தீய சக்திகள், the discouragements lure everywhere, எங்கே பார்த்தாலும் இருக்குது. Rejections all all around. நாம் ஒதுக்கப்படுகிறோம், விலக்கப்படுகிறோம், தடுக்கப்படுகிறோம், முன்னேற விடாமல் கீழே விழத்தாட்டப்படுகின்றோம். இந்த மாதிரி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சிகளை அல்லது நிகழ்வுகளை நாம் சந்திக்கின்ற போது நாம் எந்த நிலையில் இருக்கின்றோமா? ஒன்று, நாம் அந்த மாதிரி மற்றவங்களை வளரவிடாமல் தடுக்கின்றோமா, அல்லது நாமே அந்த மாதிரி பிறரை வளர விடுவதற்கு அல்லது பிறருடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறோமா என்பதை எண்ணி பார்க்கத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு அந்த த பெர்சிஸ்டன்ட் விடோ, விதவையினுடைய நிகழ்வை நம் கண்முன்னாக கொண்டு வருகின்றது. இன்றைய நற்செய்தி இந்த இரண்டு கதாபாத்திரங்கள், இரண்டு நபர்களை பற்றி குறிப்பின்றது. அந்த அவருடைய கேரக்டரை பார்த்தா நிச்சயமாக இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில், அன்றைய காலகட்டத்தில் பாலஸ்தீனத்தில் ஜட்ஜஸ் இருந்தாங்க. ஆனால் இன்றைய நற்செய்தியில் நாம் கேட்ட இந்த நடுவர் நிச்சயமாக ஒரு யூத நடுவராக இருக்க முடியாது. ஏன்னா யூதர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வழக்கெல்லாம் மூப்பர்களுக்கு முன்பாக அவைகள் விசாரிக்கப்பட்டன.
பப்ளிக் கோர்ட்டில் அவர்கள் கிடையாது, மூப்பர்கள் இருப்பார்கள். அதே நேரத்தில் யூதர்களிடத்தில் இன்னொரு வழக்கம் இருந்திருக்கின்றது. மூன்று விதமான ஜட்ஜஸ். ஒன்று வாதி அவர் தேர்ந்தெடுக்கிறது, இன்னொன்று பிரதிவாதி தேர்ந்தெடுக்கிறது, இன்னொன்று வந்து ஏரோதுவாலோ அல்லது ரோமனுடைய ரோமை அந்த மன்னராலோ அரசாங்கத்தாலோ நியமிக்கப்படுகின்ற ஒரு அப்பாயின்மெண்டட் ஜட்ஜ் அவர் இருப்பார். இந்த ரோமால் அல்லது ஏரோதுவால் நியமிக்கப்பட்ட அந்த நீதிபதியினிடையே அவங்க ஈஸியாக கையிட்டு கொடுத்து வாங்கிடலாம். அப்படி கையூட்டு இல்லைன்னா நிச்சயமாக அவருடைய வழக்கு விரைவில் முடித்து வைக்கப்படாது. எந்த ஒரு சின்ன சில்லறை காசுக்கும் அவர்கள் பேரம் போய்விடார் என்பதுதான் அந்த கிரேக்க வார்த்தை, டயனத் ஹெஃபசத் அப்படிங்கிற அந்த கிரேக்க வார்த்தை. எளிதில் அவங்க சொரம் போய் விடுவார்கள். இந்த ஒரு நிலையில்தான் நாம் இந்த ஜட்ஜை பார்க்குறோம். இப்போ இந்த ஜட்ஜை வாங்குறதுக்கு இந்த அம்மா எடுத்த ஒரே ஆயுதம் த பெர்சிஸ்டன்ஸ், விடாமுயற்சி. ஏன்னா அவரை பொறுத்தளவில் அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார், He did not fear God, he did not fear humans. He was initially adamant in his refusal. கடவுளுக்கும் பயப்படுறது கிடையாது, மனிதருக்கு பயப்படுறது கிடையாது. கடவுளுக்கு பயப்படுறவரை தான் அவங்க நிச்சயமாக அவரை கோட் பண்ணலாம். மனிதர்களுக்கு பயப்படுறார்கள் தான் மனிதர்களிடத்திலே நான் உன்னை பற்றி எடுத்து சென்று சொல்லலாம். ஆக எதுக்குமே பயப்படாத ஒரு நீதிபதி. ஆனால் இந்த விதவையை பொறுத்தவரை she had a genuine need, she was denied justice, she remained persistent till the end. கடைசி வரைக்கும் அந்த நீதியை, அவளுக்குரிய அந்த உரிமையை பெறுவது வரைக்கும் அவர் போராடி கொண்டிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தான் பல நேரங்களில் நம்முடைய நீதிகள், நம்முடைய உரிமைகள், நம்முடைய வாழ்க்கைகள் நிராகரிக்கப்படுகின்றன. அல்லது இந்த நிராகரிக்கப்படுகின்ற நேரத்தில் நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை மையமாக வைத்து ஆண்டவர் இந்த நிகழ்வை கொண்டு வர்றார். எப்படி கொண்டுட்டு வர்றார்? ஒரு குழந்தை, அப்பா இருக்கிறார். அந்த குழந்தைக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும் என்பது தந்தைக்கு தெரியும். எனவே குழந்தை கேட்டதையெல்லாம் கொடுப்பவர் தந்தை கிடையாது. அப்போ அப்பா ஏன் கொடுக்க மாட்டார்னா, இதை கொடுத்தா இந்த குழந்தைக்கு ஒத்துக்காது, இந்த வயசு இதை தான் கொடுக்கணும், இதைத்தான் இவன் பார்க்கணும், இதைத்தான் இவன் செய்யணும், இதைத்தான் இவன் போட்டுக்கணும் என்று தந்தை கண்டிப்பாக இருக்கிறார். எனவே தந்தை அந்த குழந்தைக்கு தேவையானதை கொடுக்க மறுக்கிறார் என்பது அது தந்தை குழந்தை வெறுக்கிறார் என்பது அர்த்தம் இல்லை. அதே மாதிரி நாம் கடவுளிடத்திலே ஜெபிக்கின்ற பொழுது ஒருவேளை கடவுள் ஏன் நமக்கு காலம் தாழ்த்துகிறார்? Yes, God's delays are certainly not his denials. God's pauses are certainly not his refuses. கடவுள் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தரலை அப்படின்னா நிச்சயமாக அதை அவர் மறுக்கலை, அல்லது அவர் வந்துட்டு நமக்காக பதில் தரலை என்பது அர்த்தமல்ல.
கடவுள் எந்த நேரத்தில் நமக்கு எதை தர வேண்டும் என்பதை அறிவார். அப்போ நாம் கடவுளுடைய திருவுளத்திற்கேற்ப அதை விட்டுவிட வேண்டும். என்னால் முடிந்த அளவு நான் இதை செய்கிறேன், எனவே நிச்சயமாக கடவுள் தருவார். அந்த ஒரு நிலையிலே நாம் தொடர்ந்து மன்றாடி கொண்டே இருக்க வேண்டும். மன்றாட வேண்டியது நம்முடைய கடமை. அதைத்தான் இந்த பெண்ணானவள் செய்தாள். காரணம் என்னவென்றால், அந்த முதல் நூற்றாண்டிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த காலகட்டத்திலே குறிப்பாக யூத கைம்பெண்களுக்கென்று எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. Many became homeless and destitute after the death of their husbands. அவங்க வீட்டுக்காரங்களுக்கு அப்புறம் அவங்க வீடு வாசல் சொத்து சுகம் எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் இரு அந்த ரிலீஜியஸ் மத துறவற குருக்களாலும் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். மார்க் நற்செய்தி பன்னிரெண்டு நாற்பது. எனவே இந்த வஞ்சிக்கப்பட்ட இந்த கைம்பெண்ணுக்கு எதுவுமே கிடையாது. She is depressed, யாருமே இல்லை, அனாதையாக இருக்கிறாள். எனவே அவள் இந்த நிலையை பெறுவதற்கு அவளிடத்தில் இருக்கின்ற அந்த ஒரே விடாமுயற்சி. இந்த இடத்துல நம்ம இப்படி அதை புரட்டி பார்ப்போமே, எப்படின்னா, இங்கு இந்த ஒரு விதவையினுடைய கோலத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ, யார் யாரெல்லாம் வஞ்சிக்கப்பட்டார்களோ, யார் யாரெல்லாம் நிராகரிக்கப்பட்டார்களோ அவர்கள் சார்பில் இருக்கின்றார். சின்னஞ்சிறிய நீங்கள் இதை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். நான் பசியாயிருந்தேன், நான் தாகமாயிருந்தேன், நான் ஆடையின்றிருந்தேன், நான் அந்நியனாக இருந்தேன், நான் சிறையிலே இருந்தேன். அப்போ இந்த நிலையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நாம் உதவி செய்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு செய்கிறோம். ஆக ஆண்டவர் இயேசு இவர்கள் நடுவில் இவர்களோடு இவர்களோடு அவர் ஆண்டவர் இயேசு ஐக்கியமாகி விடுகிறார். அதனால தான் அவர்களோடு ஆண்டவர் ஐக்கியமாகி அந்த விதவையோடு ஐக்கியமாகி He comes knocking at our door. Behold, I stand at the door and knock. திருவெளிப்பாடு ரெவலேஷன் த்ரீ டுவெண்ட்டி மூன்று இருபதிலே நாம் பார்க்கிறோம். எனவே எப்படி அந்த ஒரு அமுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த விதவை பெண் தன்னுடைய நீதிக்காக அந்த நீதிபதி முன்பாக நின்று தட்டுவதைப் போல ஆண்டவர் இயேசு எத்தனையோ பேருக்காக நமக்கு முன்னால் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். The cry of the one in pain and suffering reaches our ears. அது நம்முடைய காதுகளுக்கு அடைகின்றதா, அல்லது அவ்வாறு நம்முடைய நம்ம கண்களுக்கு முன்பால் தோன்றுகின்ற அவர்களுக்கு நாம் எப்படிப்பட்ட ஒரு பதிலை கொடுக்கின்றோம் என்பதை எண்ணி பார்ப்பதற்கு தான் இன்றைய நிகழ்வு. அது ஒன்று பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது இன்றிலே நாம் பார்க்கின்ற சூழல்கள் எங்கு பார்த்தாலும் வயலன்ஸ், நடக்கின்ற ஒவ்வொரு அசம்பாவிதங்கள், ஆபத்துக்கள் அல்லது அநீதிகள், இவைகளெல்லாம் பார்த்து கொண்டு இதை நாம் நம்முடைய கண்களை மூடிக்கொண்டிருக்கின்றோமா, அல்லது இவற்றிற்கு நாம் கொடுக்கின்ற பதில் என்ன, அல்லது இந்த நிலையில் இருப்பவர்களுக்கு do I keep refusing, do I keep getting irritated, do I feel life as an botheration? எப்படி அந்த நீதிபதிக்கு அந்த விதவையானவள் வந்து பார்த்தவுடன் அதை மறுப்பதற்கு தோன்றியதோ, அல்லது அவளை பார்த்தது ஒரே தொந்தரவாக நினைச்சாரோ, அதே போல் இது நமக்கு தொந்தரவாக இருக்கின்றதா என்று நாம் எண்ணி பார்த்து இதற்கு நாம் கொடுக்கின்ற பதில், நம்முடைய ரெஸ்பான்ஸ், நானும் மற்றவங்களை தடுக்கிறேனா அல்லது மற்றவருடைய வளர்ச்சிக்கு நான் தடையாக இருக்கின்றேனா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எப்படி அந்த போலந்து நாட்டு ஜான் பத்ரேஸ்கினுடைய வளர்ச்சிக்கு அந்த பிரசித்தி பெற்ற அவருடைய நாட்டு அந்த இசை கலைஞரே அவரை அவரை உற்சாகப்படுத்தாமல் எப்படியாவது அவரை வளரக்கூடாது என்று அவர் நினைத்தார். ஆனால் கடவுளுடைய திட்டம் வேற மாதிரியாக இருந்தது. எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நிறைய நாட்கள் அல்லது பல நேரங்களிலே நம்முடைய கதவுகள் தட்டப்படும். There is there will be knock, knock தட்டுவாங்க. Do we hear the knock and seeking for help? அந்த மாதிரி அந்த கதவுகள் தட்டப்படுகின்ற பொழுது நாம் எப்படிப்பட்ட பதிலை கொடுக்கின்றோம் என்பதை எண்ணி பார்த்து நம்முடைய வேலை மனம் தளராமல் விடாமுயற்சியோடு நம்பிக்கையோடு, த பெர்சிஸ்டன்ட் விடோ, அந்த விடாமுயற்சியோடு அந்த விடாமுயற்சியை ஒரு ஆயுதமாக எடுத்து போராடிய அந்த விதவையைப் போல நாம் மனம் தளராமல் இறைவனிடத்திலே நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற போது thy will be done, ஆண்டவரே உமது திருவுள்ளப்படியே ஆகட்டும் என்று சொல்லி நம்மை முழுமையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம்.